Back to our channel. நம்ம எங்கே இருக்கோன்னா நிலக்கல்ல பாஸ்கர் அண்ணங்கிட்ட கொஞ்சம் போயிட்டு பேசலாம். வண்டியில் இருக்காரு.
இப்போ வாங்க போவோமா?
கூட கோபுரம் கூட கட்டிடலாம். ஆனா மக்கள் மனசுல இடம் பிடிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
பாஸ்கர் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஹாய், ஹலோ, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் யார் பேசுகிறேன் உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்றும் அன்புடன் உங்கள் பாஸ்கர் தான் நான் பேசுகிறேன். உங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும். இந்த வீடியோ வந்து நான் அல்ஃபா மோட்டார்ஸ் வந்து பாடி கட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா கம்ஃபர்டபுளாக கட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. எனக்கு வந்து வண்டி ட்ரிப் எடுக்கும்போது பேசணும்னு ஆசைப்பட்டேன். என்னால் முடியல. ஏன்னா வண்டியை வந்து சில்லற வேலைலாம் எல்லாத்தையும் செஞ்சு நம்ம பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். அழகாக அல்ஃபா மோட்டார்ஸில் அருமையாக கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். அந்த வண்டியோட இது அங்கே பாரதியோட பிராண்டை வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ரீச் ஆகணுன்றதுக்காக தான் இந்த வீடியோலாம் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கோம். எங்களை கண்டிப்பாக கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க. நல்லா சிறப்பாக வண்டியெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். வருஷத்துக்கு ஒரு வண்டி நாங்கள் கம்பல்சரி பாடி கட்டி நாங்கள் இது பண்ணுவோம். புது வண்டி BS3 எல்லா வண்டியும் எங்கள்கிட்ட இருக்குது. நல்லா இருக்கும். எங்கள் முதலாளி பற்றி சொல்லி ஆகணும். நான் போயிட்டு கேட்டேன், அது போலப்பா இந்த வருஷம் எனக்கு BS3ல பாடி கட்டி கொடுங்கப்பான்னு கேட்டேன். அவர் எந்த ஒரு சொல்லும் மறுக்காமல் எனக்கு BS3ல வந்து பாடி கட்டி கொடுத்தாரு. ஏன்டா BS3ன்னு கேட்டார் என்ன ஒரு வார்த்தை. இருந்தாலும் எனக்கு BS3 ஆசையாக இருக்குது ஓட்டுறதுக்காக. ஏன்னா பழைய இது வந்து எனக்கு இதுதான் மெத்தடு.
தாதர் நினைவுகள்.
தாதரோட நினைவுகள் கண்டிப்பாக எனக்கு மைண்டில் இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் BS3. அதனால் வந்து BS3ல எனக்கு கட்டி கொடுங்கப்பான்னு சொல்லி கேட்டதுனால அவர் சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப இதுவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உள்ள இன்டீரியரு சீட்டு எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும். உங்களுடைய அதாவது எந்த ஒரு பார்ட்டி நம்மகிட்ட வந்தாலும் அந்த பார்ட்டி ரிட்டர்ன் மனசு போகணுன்ற மனசு இல்லை. அந்த மாதிரி இப்போது ஒரு 2 டேஸ் தான் ஆச்சு வண்டியில் ஏறி. அதற்காகவே இல்லை இன்னும் 4 நாள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு ஓட்டலாமான்ற ஒரு இது இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இட்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது உங்கள் தம்பி வீடியோவில் காட்டுவார் உங்களுக்கு. சிவா தான் கூட இருந்து எல்லாத்தையும் பண்ணுறாரு. அவர் கொஞ்சம் அப்படியே ஃபாலோ பண்ணிக்காங்க. அவரோட வீடியோவை வந்து ஃபாலோ பண்ணுங்க கண்டிப்பாக.
அண்ணா ஐடியுமே ஃபாலோ பண்ணிக்கிங்க. அண்ணா ஐடி வந்து என்றும் அன்புடன் பாஸ்கர்.
கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் நிலக்கல்ல இருக்கீங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிலக்கல்ல இருக்குது.
சபரிமலை ட்ரிப்பில்
இப்போ நாங்கள் பார்க்கிங் வர்றதுக்கு நைட்டு 12 மணி ஆயிடுச்சு. டிராஃபிக்கு தான் கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்தது.
கூட்டம் எப்படி இருக்குது?
பயங்கரமாக இருக்குது கூட்டம். வண்டிக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா கூட வண்டி ஃபுல்லாகவே வண்டி வர்றதுக்கே இடம் இல்லாமல் ஒரு நெருக்கடி தான். இருந்தாலும் எப்படியோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு நைட்டு தான் படுத்து தூங்கி எழுந்தேன். 2 டேஸ் கழிச்சு நல்லா இருந்தது. அதாவது என்னாச்சுன்னா கருத்து உங்களோட வந்து உங்களை சொல்லணும்னா, இந்த டூர் வண்டின்றது வந்து அது சுலபமான கிடையாது. அந்த டூர் வண்டியை ஓட்டணும்னா நிறைய டேலண்ட் வேணும் டிரைவருங்களுக்கு. எல்லா டிரைவரும் ஓட்ட முடியாது. நிறைய ரூட்டு தெரியணும். அது நிறைய அதாவது பேசஞ்சர்கிட்ட சகிப்புத்தன்மை வேணும் கண்டிப்பாக. நிறைய பேர் நிறைய பேசுவாங்க. அதெல்லாம் சமாளிச்சுட்டு அதெல்லாம் பண்ணிவிட்டு யார் என்ன பேசணும் நம்ம வேலையை கரெக்டாக செய்யணும். அது இல்லாமல் கம்பல்சரி டிரைவருங்களுக்கு ரூட்டுக்கு கொஞ்சம் நல்லா அத்துப்படியாக எல்லாம் தெரிஞ்சுட்டு ஓட்டினா மட்டும்தான் இந்த டூரெல்லாம் வந்து ஓட்ட முடியும். அப்போ தான் நம்ம நல்ல பேர் எடுக்க முடியும். நம்ம பிராண்டும் நம்ம கரெக்டாக பண்ண முடியும். நம்ம பாரதி டிரைவருங்க பாரதி பஸ்ஸில் கரெக்டாக கூப்பிட்டு போய் கூப்பிட்டு வராங்கன்ற பேர் இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் வளர்த்துட்டு வந்துருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் இல்லை, எப்பயும் நாங்கள் அதை தான் செய்வோம். எங்களுடைய ஆஃபீஸருங்களுக்கும் எங்கள் இன்சார்ஜும் அதை வந்து இந்த வண்டிக்கு இந்த டிரைவர் தான் பொசிஷன் பண்ணி கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. அந்த ஒரு இதில் வந்து தரப்பில் வந்து எங்களுக்கு மிஸ்ஸே ஆகாது. அந்த டிரைவரும் இந்த வண்டியும் பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த ஒரு பார்ட்டிட்டும் கெட்ட பேர் எடுக்கிற மாதிரி எங்கள் பிராண்டு வந்து எந்த ஒரு இதுவும் செஞ்சது கிடையாது. இதனால் எங்களுக்கு நல்லா ரொம்ப பிடிச்சமான ஒரு வண்டி இதெல்லாம்.
இது சீசன் டைம்லுமே வந்து எல்லா ஸ்டேட்டும் போகிற மாதிரி இருக்கும். தூக்கம் கம்மியாக இருக்கும்.
எல்லா ஸ்டேட்டும் போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ எனக்கு புக் ஆகிருது எல்லாமே வந்து ஒரு 8 சிங்கிள் புக் ஆகிருக்கு எனக்கு. இந்த வண்டிக்கு 8 சிங்கிள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 தமிழ்நாடு டூரு, 2 கர்நாடகா டூரு, 2 ஆந்திரா டூரு.
ஆந்திரா டூராண்ணா?
ஆமாம், ஆந்திரா டூரும் கம்பல்சரி இருக்குது. இந்த மாதிரி வந்து டூரு வந்து எனக்கு எல்லா ஸ்டேட்டுக்குமே புக் ஆகிருக்கு. எல்லா ஸ்டேட்டும் நான் ஓட்டுவேன். எல்லா ஸ்டேட்டுக்கும் எனக்கு வழி தெரியும். அதனால் வந்து கம்பல்சரி எனக்கு அதை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லை. எல்லா ஸ்டேட்டுக்கும் யார் யாருக்கு என்னென்ன டூர் வேணுமோ எல்லாத்தையும் எல்லா பிளேஸும் நான் காட்டக்கூடிய ஒரு இது எனக்கு எங்கிட்ட ரூட் நான் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கேன். அந்த மாதிரி எல்லாருமே வந்து ரூட்டில் போகிறவங்க டூர் டிரைவருங்க தூக்கம் வந்தால் கொஞ்சம் தூங்கி எழுந்து கூட வண்டி ஓட்டுங்க, தப்பு கிடையாது. பாதி தூக்கத்தில் அந்த மாதிரி எதுவும் கேஷ் கம்பல்சரி அது அந்த தப்பு மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா நானும் கொஞ்சம் அனுபவப்பட்டுருக்கேன். சில டைம்லலாம் வந்து ரொம்ப ரொம்ப பார்க்குறோம், நம்ம எதிரிலேயே பார்க்குறோம். நம்ம ஒரு வண்டி இந்த மாதிரி எதிரில் போகிற வண்டியெல்லாம் வந்து நிறைய நம்ம பார்க்குறோம். என்னென்ன இன்சிடென்ட் நடக்குது, என்னென்ன இருக்குது, பைபாஸில் எப்படி ஓட்டணும், சிங்கிள் ரோட்டில் எப்படி ஓட்டணும், அதர் ஸ்டேட்டில் எப்படி ஓட்டணும், அதை கொஞ்சம் கவனித்து ஓட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, இருந்தாலும் என்னோடய இதில் வந்து நான் சொல்ல விரும்புகிறேன் உங்களுக்கு. நானும் அனுபவிச்சிருக்கேன். அதனால் வந்து நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ஊரில் ஓட்டுற ஓட்டை வந்து நம்ம அதர் ஸ்டேட்டில் ஓட்டணுன்றது கொஞ்சம் தயவுசெய்து இது பண்ணுங்கள்.
அதே போல் எல்லாம் கொஞ்சம் டிம் டிப் யூஸ் பண்ணுங்கப்பா நைட்டில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக டிம்மு டிப்பு கம்பல்சரி யூஸ் பண்ணுங்க சார். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் இப்போ வந்ததெல்லாம் பவரான பல்புங்க. எதிரில் வந்து நான் ஒரு இது போன டியூட்டியில் ஒரு இது பார்த்தேன். எதிரில் ஒரு வண்டி வந்துட்டு இருந்தது. அந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வண்டி டூ வீலர் வந்துட்டு இருக்குது. எதிரில் வந்த லைட்டுனால ஒரு இன்சிடென்ட் வந்தது. எதிரில் வந்த லைட்டு பக்கத்தில் இருக்க வண்டி தெரியல. அந்த வண்டியில் அந்த டிம்மு டிப்பு படிக்காதனால அவர் கண்ணு தெரியாமல் எடுத்துகிட்டு போய் டேரெக்டாக விட்டுட்டார். அந்த மாதிரி நான் டேரெக்டாக கண்ணில் பார்த்தேன். அந்த மாதிரி தப்பு எதுவும் செய்யாது ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து எல்லா டிரைவரும் கொஞ்சம் டிம்மு டிப்பு பண்ண ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப யாரும் பண்ணுறதில்ல, யாருமே அப்படியே ஓட்டுறாங்க. நிறைய தப்பு ஃப்ரெண்ட்ஸ். அது நம்ம பண்ணணும், நம்ம அதை கோஆப்ரேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம்
ஆனால் ஒரு சில பேர் யூஸ் பண்ணுறாங்கண்ணா, லாரி டிரைவராக இருக்கட்டும், சின்ன வண்டியாக இருக்கட்டும், ஒரு சில பேர் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்மா, இல்லை சில பேர் யூஸ் பண்ணுறாங்க, நிறைய யூஸ் பண்ணாமலாம் இல்லை, யூஸ் பண்ணுறாங்க. யூஸ் பண்ணாதவங்களுக்கு கொஞ்சம் ஆமாம், நீங்களும் கொஞ்சம் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கொஞ்சம் இது பண்ணி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸு.
பர்சன்டேஜ் அதிகம்.
ரொம்ப முக்கியமான விஷயம் இது, அது நம்ம பண்ணியே ஆகணும். அது இல்லாத உங்களுக்கு தெரியும், நான் ரூட் வண்டி ஓட்டுறேன், ஆம்னி பஸ் ஓட்டுறேன், டூர் வண்டி ஓட்டுறேன். என் முதலாளி என்ன வந்து கேட்டாலும் எனக்கு கொடுப்பாரு. அந்த சந்தோஷத்தால் தான் இப்போவும் இப்போ புது பாடி தான் கட்டி எனக்கு ஃபஸ்ட்டு ட்ரிப்பு எனக்கு தான் கொடுக்குறாரு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப முதலாளிக்கு நன்றி சொல்லிக்கிறேன், எங்கள் தாத்தாவுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நீங்கள் எல்லோரும் வந்து எங்களுடைய இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்கள் சிவா நண்பன் தம்பிக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ வந்து அடுத்த வீடியோ கம்பல்சரியாக நாங்கள் போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வசனம், இப்போ நீங்கள் வந்துருக்குது பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் ப்ரோக்ராம்னா?
இப்போது வந்து இவங்க வந்து 6 நாள் ப்ரோக்ராமு. 2 நாள் வந்து இது கேட்டாங்க, எங்களுக்கு கேரளாவே 2 நாள் காட்டுன்னு சொல்லி கேட்டாங்க. 2 நாள் நம்ம காட்டிட்டு தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டில் நம்ம சோழிங்கல் எடுத்து நேராக வந்து பவானி பார்த்துட்டோம், மருதமலை பார்த்தோம், ஈசா பார்த்துட்டோம். ஈசா பார்த்துட்டு நேராக சரி இது பண்ணலான்னா குருவாயூர் போகணும்னு சொல்லிட்டாங்க. குருவாயூரும் போய் பார்த்தாச்சு. கொடுங்கலூர் பகவதி அம்மனும் போய் பார்த்தாச்சு, சோட்டானிக்கரை பகவதி அம்மனும் பார்த்தாச்சு, கொச்சின் பீச்சும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு க்ரௌட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அங்கேருந்து மீண்டு நேராக எரிமலைக்கு போயிடலான்னு சொல்லிட்டு எரிமலைக்கு வந்தோம். அங்கே கொஞ்சம் க்ரௌடாக பயங்கரமாக தான் இருந்தது. அதெல்லாம் சமாளித்து தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். அதெல்லாம் மீறி நம்ம இங்கே வந்தாலும் இங்கேயும் பார்க்கிங் எல்லாம் வந்து ரொம்ப டைட்டாக தான் இருக்குது. பரவாயில்ல, கார்த்தி 1 மாலை போடணும்னு சொல்லிட்டு எல்லோரும் கோஆப்ரேட் பண்ணி வந்துருக்காங்க. பக்தர்கள்லாம் வந்து எல்லாம் பக்தியோடு தான் வந்திருக்காங்க. என் பஸ்ஸில் வந்த பக்தர்களும் நல்ல பக்தியோடு தான் வந்திருக்காங்க. எந்த ஒரு இதுவும் இல்லை. அடுத்தவங்கெல்லாம் வந்து இந்த பாட்டு போடு அந்த பாட்டு இல்லை, சாமி பாட்டு தான் போடணும், சாமி பாட்டு தான் போடணும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த ஹாப்பியோடு தான் நம்மளும் ஓட்டுறோம். நாங்களும் அப்படி தான் கரெக்டாக வந்து சாமிக்கிட்ட அட்டன் ஆகிட்டோன்னே அந்த நான்வெஜ் சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்குது.
நீங்களுமே சாப்பிட மாட்டீங்க?
அதெல்லாம் எதுவுமே சாப்பிட மாட்டேன். நானும் அவங்களோட இதுனாவோ அதை கோஆப்ரேட் பண்ணி தான் நாங்களும் வண்டி ஓட்டுவோம். அந்த நான்வெஜ் சாப்பிட்டுட்டு வண்டி ஓட்டுறது, டம் அடிச்சுட்டு வண்டி ஓட்டுறது, சரக்கு சாப்பிட்டு வண்டி ஓட்டுறது, இந்த மாதிரி எங்கிட்ட எதுவுமே இருக்காது. எல்லாம் பர்ஃபெக்டாக தான் பண்ணுவோம். எனக்கு எந்த ஹேபிட்டும் இல்லை. அதனால் வந்து மற்ற டிரைவருங்க நான் கம்பல் பண்ணல. எனக்கு எந்த ஹேபிட் இல்லாமல் நான் ஓட்டுவேன். நான் ஒரு அவங்களோட சாமிக்கிட்ட நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படின்னு அந்த மாதிரி தான் இருந்துட்டு போவேன் நான். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அல்ஃபா மோட்டார்ஸில் வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்கன்னா அந்த டேஷ்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அப்படியே டேஷ்போர்டில் காட்டுப்போம். டேஷ்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த அந்த இதுவெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் வந்து பண்ணி கொடுக்குறதில்ல, நார்மலாக போட்டு கொடுத்துருவாங்க.
நல்லா இதுவாகலாம் பண்ணி நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ஒரு பார்வையாக பொசிஷனாக இருக்குது.
உங்கள் பஸ் சீட்னா
பஸ் சீட்டு அருமையாக இருக்கும். அதில் வந்து இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், கம்பல்சரி சீட்டு அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். படுக்கிற மாதிரி இது பண்ணுற மாதிரி ஒரு பொசிஷனாக கொடுத்துருக்காங்க. நான் எனக்கு 2 மணி நேரம் தூங்கினாலும் எனக்கு போதுமான ரெஸ்ட்டு கிடைக்கிது. அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபேன் நல்லா செட் பண்ணி கொடுத்துருக்காங்க, அருமையாக இருக்குது. நல்லா கம்ஃபர்டபுளான சீட்டு, கம்ஃபர்டபுளான ஸ்டேரிங்கு நல்லா இருக்குது. அப்போது நம்ம பார்த்து கரெக்ட் பண்ணி கரெக்டாக நம்ம ஓட்டினா மட்டும் போதும், மிச்சம் எல்லாமே கரெக்டாக ரெடியாக இருக்குது. அது எல்லாமே தயவுசெய்து தூக்கத்தில் மட்டும் ஓட்டாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ரொம்ப ரொம்ப நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ரொம்ப பார்த்துட்டு ரொம்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். நம்ம வேணாம், நம்ம முதலாளிங்க வந்து இவ்வளோ லிட்டரில் வந்து இவ்வளோ இது பண்ணி கொடுத்துருக்காங்க. அது நம்ம கையில் கொடுத்துருக்காங்க, யாருக்கும் இதில் இதுவும் கிடையாது. நம்மகிட்ட மட்டும்தான் இருக்குது. நம்ம பேசஞ்சர் மட்டும் இல்லை, முதலாளிகளும் நம்மள தான். நம்ம ஓட்டிகிட்டு போயிட்டு நம்ம எத்தனை போயிட்டு அவங்கக்கிட்ட சாவி கொடுக்கும் போது தான் அந்த பெருமை மட்டும் சொல்லும். ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா எல்லாமே டோட்டலாக ஸ்பாயில் ஆகிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக ஓட்டுங்க, ரொம்ப ஹாப்பியாக ஓட்டுங்க, டிப்பு டிப்பு அடித்து ஓட்டுங்க. அதுவும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள்.
இது இப்போது நீங்கள் நிலக்கல்ல இருக்கீங்கன்னா இன்னும் என்னென்ன ட்ரிப்பு பேலன்ஸு?
என்னம்மா?
இங்கேருந்து எங்கே போவீங்க, எங்கேருந்து எங்கே முடியுது?
இங்கேருந்து வந்து இப்போது நேராக இது கட்டிவாங்க, புனலூர் வந்து அந்த இதெல்லாம் வாங்குவாங்க. புனலூர் போய் பார்த்துட்டு நேராக திருவனந்தபுரம் பத்மா அருமையான டெம்பிள். அந்த டெம்பிள் சிட்டி உள்ளதாக இருக்கும், இருந்தாலும் அது கம்பல்சரி பார்க்க வேண்டிய ஒரு டெம்பிள்.
பணக்கார சாமி.
பணக்கார சாமி, சாமி பார்க்க வேண்டிய சாமி அது. அது வந்து கேட்டுருக்காங்க, நல்லா ப்ரோக்ராம் கேட்டிருக்காங்க. நேராக வந்து திருவனந்தபுரம் தான் போக போகிறேன் நான். திருவனந்தபுரம் போயிட்டு அந்த சாமியெல்லாம் காமிச்சிட்டு நேராக வந்து சுசீந்திரம், கன்னியாகுமரி ஆல்ட்டு போட முடிஞ்சால் ஆல்ட்டு போடுவேன். டைமிங் பொறுத்து நான் பண்ணிட்டு வரேன். அதுக்கப்புறம் திருச்செந்தூர் கேட்டிருக்காங்க, வெட்காளி அம்மன் கேட்டிருக்காங்க, மதுரை கேட்டிருக்காங்க, பழனி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நான் கம்பல்சரி நான் இன்னும் 4 நாளாக காட்டிவிடுவேன். எல்லாம் காட்டிட்டு நேராக தஞ்சாவூரும் கேட்டிருக்காங்க. அதுவும் நம்ம டைம் இருந்தால் நான் கம்பல்சரி எல்லோரும் காட்டிடுவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் காட்டிட்டு தான் போவேன். அது வந்து மாற்றம் கிடையாது.
சரி பசனா, நம்ம தொடர்ந்து சின்ன சின்ன அப்டேட்டை கொடுக்கலாம். இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ். அது சிவாக்காக இந்த வீடியோவை எல்லோரும் பார்த்து சந்தோஷப்படுங்க. ஏன்னா தம்பி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கேட்ட நேரத்தில், கூப்பிட்ட நேரத்தில் எனக்கு கூப்பிட்டு வந்து எனக்கு வீடியோ போட்டு கொடுக்குறாரு. அதனால் எந்த மறுப்பும் சொல்கிறதில்ல. ஏன்னா நான் வர்றதில்லை, நான் வர முடியாது. எந்த ஒரு வேலை இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். தயவுசெய்து கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுங்க. ஓகேவா? Sorry, bye friend.
Thanks பசனா.
Okay, bye friend, bye Siva.
Part 1லேயே பார்த்தீங்கன்னா பஸ்ஸோட ஃபுல் வீடியோ நான் அப்லோட் பண்ணிட்டேன். பஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே நான் லிங்க் ஆட் பண்ணுறேன், பார்ட் 1 லிங்க்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்கள். BS3ல் நல்லா சூப்பராக பாடி கட்டியிருக்காங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வேறு வீடியோவில் சந்திப்போம் சீக்கிரமே. வீடியோவை கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.